Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். Hebrews eleven verse nine. விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசி போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை விசுவாச வாழ்வின் மேன்மை, the excellence of living in faith life. கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே கூடாரங்களில் வாசம் பண்ண கர்த்தர் விரும்புகிறார். கூடார வாழ்க்கை என்பது விசுவாச வாழ்க்கை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவர் நம்முடைய விசுவாசத்தை முடிக்கிறவர். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து தான் நடக்கிறோம். அனுதின வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எல்லாமே விசுவாசம்தான். All by faith. உலகத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தின் தேவனானவன் பிசாசு எதை காட்டுவான் என்றால் தரிசித்து வாழ கற்றுக் கொடுப்பான். உலகத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்களா, இதை செஞ்சீங்களா, இப்படி நடந்துச்சு பார்த்தீங்களா, இப்படி பேசுவாங்க. ஆனால் கூடாரத்திலே நாம் வாழ வேண்டும். கூடாரத்தில் வாழுகிற நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறது செவன்த் சென்ஸ், விசுவாச வாழ்வு. அப்போ இந்த விசுவாச வாழ்வு அநேகருடைய வாழ்க்கையில அது பலன் தர முடியாம அது குன்றி போகுது. ரட்சிக்கப்பட்ட அநேகருக்குமே அந்த வாழ்க்கையில நிற்க பலன் இல்லாம இருக்கிறாங்க. இந்த காலைவேளையில கர்த்தர் உங்களுக்கு அதுல ஒரு ஸ்ட்ரென்த்தை, ஒரு பலனை உங்களுக்கு கொடுப்பாராக. அதற்காகத்தான் இந்த நாளில அந்த ரேமாவை கொடுக்கிறார். ஆபிரகாம் எவ்வளவோ ஆசீர்வதிக்கப்பட்டாலும் கூடாரத்தை விட்டு அவன் போகவே இல்லை. அவன் வாழ்க்கை கூடாரத்தில் ஆரம்பித்து அவன் வாழ்க்கை கூடாரத்தில் தான் முடிந்தது. கூடாரம் என்பது என்ன? தற்காலிகமானது. இந்த உலக வாழ்க்கை பூமிக்குரிய கூடாரம் தற்காலிகமானது. அதில் ஃபெய்த்தில் தான் வாழணும், விசுவாசத்தில் தான் வாழணும். அப்போ ஆபிரகாம் இந்த கூடார வாழ்க்கையில் இருப்பதற்கு மூன்று காரியங்கள் அவருக்கு உதவி செய்தன. இந்த காலை வேளையிலும் நீங்கள் விசுவாசத்தில் நல்லா பலப்படுறதுக்கு மூன்று காரியங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். நம்பர் ஒன், முதலாவதாக ஆபிரகாம் இந்த ஒன்பதாவது வசனத்தில் என்ன செய்தார் என்று சொல்லப்படுகிறது தெரியுமா? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல இருந்தார்.
அதனுடைய அர்த்தம், நாம் முதலாவது வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யணும். கர்த்தர் நமக்கு மாதத்துல வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் வார்த்தையை கொடுக்கிறாரு. நீங்க சத்தமா வாய்களை திறந்து அதை அறிக்கை செய்யணும். இருதயத்தில் ரட்சிப்புண்டாக விசுவாசிக்கப்படும், வாயினாலே நீதியுண்டாக அறிக்கை செய்யப்படும். நல்ல ஃபெய்த்தை கன்ஃபஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த வாக்குத்தத்தத்தை இப்படி சொன்னீங்க ஆண்டவரே, எனக்காக செய்வேன்னு சொன்னீங்க ஆண்டவரே, நீ செய்வீர், நீ செய்வீர். அந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் அறிக்கை செய்யும் போது உங்கள் விசுவாசம் வளரும். இரண்டாவது ஆபிரகாம் செய்தது, அந்த அந்நிய தேசத்தை விட்டு தன்னை விலக்கிட்டான். தன்னை பரதேசின்னு சொன்னார். அந்த தேசத்துல நான் பரதேசி, நான் அந்நியன். அந்த கானான் தேசத்தில் இருந்த ஜாதிகளோடு அவன் சேரவில்லை. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இரண்டாவதாக நாம் பூமிக்குரியவர்கள் உலகத்திற்குரியவர்கள் வாழ்வது போல வாழாமல் நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய திங்கிங், அவங்க லைஃப் ஸ்டைல், அவங்களுடைய பாணி, அவங்க டைப்பு நமக்கு ஒத்தே வரக்கூடாது. உதாரணத்துக்கு அவங்க கடன் வாங்கி வாழ்வாங்க, நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. கர்த்தர் கொடுத்திருக்கிறதுல உறுதியாக நிற்கும்போது கர்த்தர் அதை பெருக்குவார். ஆமென். அவங்க வாழ்கிற ஒரு போலியான வாழ்க்கையை நம்ம கற்றுக் கொடுப்பாங்க. நீங்கள் வேலையில் இருந்தாலும் ஒரு சின்ன தொழில் செய்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து செய்ய நீங்கள் பழகி கொள்ளணும். இதுக்கு நம்ம மைண்ட் செட்டு மாறணும். அதை கர்த்தர்ட்ட கேளுங்க, கர்த்தர் கொடுப்பார். மூன்றாவதாக ஆபிரகாம் செய்தது, ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். அவருடைய அர்த்தம் என்ன? நமக்கொத்த விசுவாசிகளோடு, நல்ல விசுவாசத்தை பேசுகிறவங்க, விசுவாசத்தை பழக்க வைக்கிறவங்க. ஏன் உங்கள் ஊழியக்காரன் விசுவாசத்தோடு நடக்கிறவன், இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழியத்தை கர்த்தரின் கைகளில் கொடுத்திருக்கிறாரு. இதனுடைய தேவைகள், இதனுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஒரு ஊழியத்தை நடத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் கர்த்தரையே சார்ந்து கொண்டு, கர்த்தர் மீதே நம்பிக்கை வைத்து, அவர் கரத்தையே பிடித்து ஒரு ஊழியக்காரன் கடந்து செல்லுகிறனே, இதே போல நீங்களும் உங்கள் சிறிய குடும்பத்தை, தனிப்பட்ட வாழ்க்கையை கண்டிப்பாக நடத்தி செல்ல முடியும். எங்களை போன்றதான நல்ல ஊழியர்களோடு உங்கள் ஐக்கியங்களை நீங்கள் ஸ்ட்ரெங்தன் பண்ணும்போது, ஸ்திரப்படுத்தும் போது விசுவாசம் பலன் தரும். கூடாரங்களிலே குடியிருப்பீர்கள். கண்டிப்பாய் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் உங்கள் மீது பிரியப்படுவார். ஆபிரகாமை போல நம்மை விசுவாச வாழ்க்கையில் மேன்மையில் வைப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாச வாழ்வின் மேன்மையை கற்றுக்கொண்ட ஆண்டவரே, கூடாரங்களிலே நாங்கள் வாழ எங்களை கற்றுக் கொடுக்கிறீர். இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல ஆண்டவரே, நாங்கள் பூமிக்குரியவர்களோடு இருக்கிற ஐக்கியம் மாறட்டும், பூமிக்குரிய திங்கிங் மாறட்டும். எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய கிறிஸ்துவோடும் சக பரிசுத்தவான்களோடும் அது இருப்பதாக. வாக்குத்தத்தங்களை தொடர்ந்து அறிக்கை செய்து எங்கள் தேவன் செய்து முடிக்கும் வரை அதை பெற்றுக்கொள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, அந்நியரும் பரதேசியும் என்று நாங்கள் இந்த பூமியிலே அறிக்கையிட்டு மேலான உம்மை நோக்கி எங்கள் கண்கள் திறப்பதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு இதை அபியாசப்படுத்த கற்றுக் கொடுக்கிறபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை கூடாரவாசியாய் வைப்பாராக. ஆமென்.